தமிழ் ஒலி செய்திகளுக்கு வரவேற்கிறோம். நான் உங்கள் மகேஸ்வரி. கடலூர் மாவட்டம் வேப்பூர் அருகே உள்ள நிராமணி கிராமத்தை சேர்ந்தவர் பூமாலை. இவரது மனைவி அலமேலு. இவர்களுக்கும் பக்கத்து வீட்டில் வசித்து வரும் ஆனந்தன் என்பவருக்கும் இடப்பிரச்சனை தொடர்பாக அடிக்கடி பிரச்சனை ஏற்பட்டு வந்துள்ளது. இந்த நிலையில் கடந்த மூன்றாம் தேதி பூமாலைக்கும் ஆனந்தனுக்கும் இடையே ஏற்பட்ட பிரச்சனையில் பூமாலையின் மனைவியை ஆனந்தன் தாக்கி கொலை மிரட்டல் விட்டு ஆபாசமாகவும் திட்டியுள்ளார். இதனால் மன உளைச்சலில் இருந்த அலமேலு விஷம் குடித்து மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வந்த நிலையில் சிகிச்சை பலனின்றி உயிரிழந்தார். இந்த நிலையில் பூமாலை மனைவி உயிரிழப்புக்கு காரணம் ஆனந்தன் மற்றும் அவரது குடும்பத்தினர் தான் என கூறி வேப்பூர் காவல் நிலையத்தில் புகார் அளித்துள்ளார். ஆனால் ஆனந்தன் பெயர் இந்த வழக்கில் சேர்க்கப்படவில்லை என்றும் என் மனைவி உயிரிழப்புக்கு காரணம் அவர்கள் மீது நடவடிக்கை எடுக்க வேண்டும் எனவும் வேப்பூர் காவல்துறையினர் இந்த வழக்கை முறையாக விசாரிக்கவில்லை என்றும் ஆனந்தன் என்பவரால் பூமாலை உயிருக்கும் உடைமைக்கும் பாதுகாப்பு கேட்டு அகில இந்திய யாதவ மகாசபை நிர்வாகிகள் கடலூர் மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் அலுவலகத்தில் புகார் அளித்தனர்.